இப்படி ஏன் இருக்கக்கூடாது? ஏன் எல்லாரும் போற ரூட்ல தான் நானும் போகணுமா?
முரணான கேள்விகள் அதிகமா இருக்கும் போல இருக்கு.
ஓகேங்களா? அதாவது இப்போ நீங்க வந்து கெரியரை பத்தி நீங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து கெரியரை பத்தினா எல்லாருக்கும் மைண்ட் செட்ல வந்து கெரியரை பத்தின ஒரு தாட் ஒன்று இருக்கும். என்ன தாட் இருக்கணும்? ஸ்கூல் படிக்கணும், முடிச்சுட்டு higher secondary plus one plus two படிக்கணும், அல்லது பியூசி ஏதோ ஒன்று, பியூசினா ஐ மீன் டிப்ளமா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று படிக்கணும், முடிச்சுட்டு எய்தர் இன்ஜினியரிங்கோ மெடிசனோ டெக்னாலஜியோ இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோ ஏதோ ஒன்றுல போகணும். போய் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் ஜாப்ல போய் உட்காரணும். ஜாப்ல போய் உட்காந்துட்டு இஎம்ஐல ஏதாச்சும் வாங்க வேண்டியது ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா அது இஎம்ஐல வாங்கிடணும். அப்புறம் கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றணும், ஆயுசு பூரா இஎம்ஐ கட்டணும். இவ்வளவுதான். இது வந்து ஒரு ரெகுலர் ஃபார்மேட். இந்த ரெகுலர் ஃபார்மேட் இருக்கு பாருங்க, இந்த ரெகுலர் ஃபார்மேட்டுக்கு இவங்களுக்கு ஆகவே ஆகாது. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அவங்க கிட்ட நீங்க இந்த ரெகுலர் ஃபார்மேட்டை சொல்லி நீங்க அந்த ஸ்கெடியூலுக்குள்ள நீங்க அவங்கள கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இப்ப என்ன உனக்கு சம்பாதிக்கணும் அவ்வளவுதானே, என்ன பண்ணா என்ன, இந்த டிகிரியில தான் நான் சம்பாதிக்கணும்னு இல்லை, நான் பிசினஸ் பண்ணி கூட சம்பாதிக்க சம்பாதிக்கலாம்ல, நான் ஏதாச்சும் வேற ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணி கூட சம்பாதிக்கலாம்ல.
ஆமா.
உங்களுக்கு வந்து ஏதாச்சும் உங்களுக்கு எனக்கு அலையன்ஸ் தேடணும்னா பேருக்கு ஒரு டிகிரி வேணும் அவ்வளவுதானே சார், உங்களுக்காக இந்தாங்க இப்போ படிச்சா முடிச்சிட்டேன் ஒரு டிகிரி இந்தாங்க, வேணா லேமினேஷன்ல மாட்டிங்க, எனக்கு அது தேவையே இல்லை, என் விருப்பத்துக்கு நான் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிறேன். நாளைக்கு வந்து நீங்க வந்து ஏதாச்சும் நீங்க அலையன்ஸ் மாதிரி நீங்க ஏதாவது சர்ச் பண்றீங்க அப்படின்னா எவ்வளவு ஏர்ன் பண்றேன்னு மட்டும் சொல்லிக்கங்க. அப்போ இது லாஜிக் இல்லைல்ல, இது அவுட் ஆஃப் லாஜிக். இன்னும் சொல்லப்போனா அந்த கும்பல் மென்டாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கிரௌட் மென்டாலிட்டின்னு ஒன்று இருக்கும் பாருங்க, அந்த கிரௌட் மென்டாலிட்டியை வெறுக்கக்கூடிய ஆட்கள் இவங்கெல்லாம். எது இந்த புதன் கர்மா சார்ந்த ஆட்கள். புதனுக்கான ஃபீல்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அக்கௌண்ட்ஸ். ஓகேங்களா? அக்கௌண்ட்ஸ் ஃபினான்ஸ் புதனுக்கான ஃபீல்டு. ஏன்னா புதன் வந்து கணக்கு புள்ள. ஓகேங்களா? மற்றவங்களை எல்லாத்துமே வந்து கணக்கு எடுக்கிறதா அவருக்கு வேலையே. ஸோ அப்போ வெறும் அக்கௌண்ட்ஸ் ஃபினான்ஸ் மட்டும் கணக்கு எடுக்கிறது கிடையாது, டேட்டா டேட்டா அனலிட்டிக்ஸ். ஓகேங்களா? மெமரின்னு ஒன்று இருந்தால் தானே நீங்கள் கணக்கு எடுக்க முடியும்.